அது மார்க்கம் தடுக்கல. ஒருத்தர் கொல்ல வந்துட்டான், பாய் ஜெயராம் சொல்றாங்கடா, சொன்னா தப்பி விடுவான்னு தெரியுது, பேசாம சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. என்ன இது அல்ல அனுமதிக்கிறான், நான் சொல்லுவது இல்லாம உக்கிரிக கல்வி முத்துமைன்னும் ஈமான், உள்ளத்தில் ஈமான் நிறைந்திருக்க வாயால் நிர்பந்தப்படுத்தி மொழிந்தானே அவன் மீது குற்றம் இல்லை. கட்டாயப்படுத்துறாங்களா? உனக்கு சக்தி இல்லையா, எனக்கு முடியலை என்பதற்காக நீ விட்டால் பலவீனமான ஈமான் இருக்குன்னு நல்லா ஏத்துக்கலாம். பலமான ஈமான் இல்ல, உன்கிட்ட ஈமான் இருக்குது, ஏழாவது நாள் நீ விடுற, ஓகே. ஈமானையே இல்லைன்னு சொல்லலாம் வாயினால, உள்ளத்துல கரெக்டா வைத்துக் கொண்டு வாயினால ஏழு அல்லான்னு கூட சொல்லிட்டு போகலாம், அல்லாஹ் கிடையாது கூட சொல்லிட்டு போகலாம். எப்ப உன் உயிர் போயிரும் என்ற நிலையில் எழுத்து நின்று சாவுறதுக்கும் உனக்கு அனுமதி இருக்கு. சொல்ல முடியாதுடா சொல்றான் என்று சொல்ல உனக்கு அனுமதி இருக்குது. அது ஒரு ஸ்டேஜ், உயர்ந்த ஸ்டேஜ். இல்ல உயிரை காப்பாத்து நினைக்கிறியா, அதனால உனக்கு அல்லாஹ் நரகத்துல போட மாட்டான். உள்ளத்துல மட்டும் ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டு நான் அல்லாஹ் வேற வழி இல்ல, நான் கொஞ்சம் வாழ விரும்புறேன், எனக்கு அவ்வளவுதான் முடியல சொல்லிட்டு நீ அதை சொன்னால் அது குற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடிய மார்க்கம். ஆனால் இது தப்பு, இது சரிப்படாது, இதனால பிரச்சனை உண்டாகும், இது குழப்பத்துக்கு உள்ள வழி என்று சொல்லி மார்க்கத்தை புறக்கணித்தால் அதுக்கு பேர் குஃப்ரு. அது ஒரு சுன்னத்து விஷயமா இருந்தாலும் சரி, நகவற்றதா இருந்தாலும் சரி, நகவற்ற உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தொலைஞ்சிட்டு போ, அதான் உனக்கு அழகா இருக்கு நினைச்ச தொலைஞ்சிட்டு போ. நகவற்ற கிறுக்குத்தனமா ஏன் பயப்படுவாங்க என்று சொன்னால் ஒரு சுன்னத்து நல்லா பார்க்க மாட்டான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வழியை கிறுக்குத்தனங்கிறியா நீ? நான் ஒருவரை அனுப்பி ஒரு வழிகாட்ட சொல்லி அவர் அட்டி உத வாங்கி அவர் இவ்வளவு சொல்லிட்டு போன பிறகு அவர் காட்டின வழிமுறை எந்த ஒரு கிறுக்கம் சொல்றாங்கிறதுக்காக வேண்டி நீ விரியடா பாவி நல்லா கேட்க மாட்டான். ஏண்டா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை இடுறாங்க, விரல அசைய சொல்லி, நெஞ்சில கை கட்ட சொல்லி, ஆமி சத்தம் போட சொல்லி, சத்தம் பாத்தியா இல்லைன்னு சொல்லி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி ஏறி நான் சொன்னதை கேளுங்கிறான் ஒருத்தன். அதுக்கு பின்னாடி நீ போறேன்னு சொன்னா அது எங்க உன்னை கொண்டு விடும்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட அதிக முகப்பத்து யார் மேல உனக்கு இருக்கு? சிந்தி பார்க்க வேணாமா? இப்ப நம்ம என்ன எதிரான அந்த குற்றத்தை சுமத்துறாங்க? மீலாது வேணாம்னு சொன்னோம், அதுக்காக ரசூலுல்லாஹ் மதிக்கலன்னு அர்த்தமா? மீலாது வேணாம்னு சொன்ன காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் சொல்லல. அப்படி ஒரு மார்க்கம் ரசூலுல்லாஹ் தங்கள் பிறந்த நாள் கொண்டாடல, கொண்டாடுமாறு சொல்லல. அபூபக்கர் சித்திக் கொண்டாடல, நாலு கலீஃபாக்கள் யாரும் கொண்டாடல, நாலு இமாம்கள் யாருமே கொண்டாடல. நீ மதுகபு இல்லப்பா, மதுகபுல யாரும் காட்டுப்பா. நீ சாபியா, சாபியோட கித்தாபுல மீலாதுல கொண்டாடலான்னு காட்டு. நீ ஹனபியா, ஹனபி மதுஹப் கித்தாபுல மீலாதுல கொண்டாடலான்னு காட்டு. அப்ப இல்லாத ஒண்ணை ஏப்பா உண்டாக்குறீங்க? அது கிறிஸ்தவர்களுக்குரிய பழக்கத்தில் உள்ளது. அவங்க வருஷமே ஈசா நபிய அவர் பிறப்புல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிபி அவங்க சொல்லுவாங்க, கிறிஸ்துவுக்கு பின்னு உன் வருஷம் மூப்பின்னு இருக்குதா முகமதுக்கு பின்ன? உனக்கு ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்புல இருந்து வருஷமே ஆரம்பிக்கலையே, உனக்கு ஹிஜ்ரத்துல இருந்து ஆரம்பிக்குது. நாடு திறந்து அனாதையா ஓடுறாங்களே, அன்னையிலிருந்து உனக்கு வரலாறு சொல்லப்படுது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுல இருந்து 53 வருஷத்தை கழிச்சு போடுறோமே. நம்முடைய ஹிஜ்ரி ஆண்டுல இருந்து 53 சேர்த்தா தான் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த வருஷம் வரும். 53 வருஷத்தை விட்டுப்புட்டு 53வது வயசுல ஹிஜ்ரத்து போனாங்களே, அதான் உங்களுக்கு முதல் வருஷம்.
அப்ப என்ன அர்த்தம்? மீலாதுக்கு மரியாதை இருக்கு அந்த மார்க்கத்துல? பிறப்புல மரியாதை இல்ல. எதுல மரியாதை இருக்கு? இறை தூதரா நியமிக்கப்பட்டாங்கல்ல, அது மரியாதை இருக்கு. 40வது வயசுல அல்லாஹ்வுடைய தூதரா நியமிச்சாங்களே, அதை கொண்டாடுவோம். அதை எப்படி கொண்டாடுவோம்? 1000 மாதத்தை விட சிறந்த இரவு என்று கொண்டாடுவோம். வணக்க வழிபாடுகளிலே மூழ்கி கொண்டாடுவோம். அதான் லைலத்துல் கத்ர். அன்னைக்கு தான் இறை தூதரா நியமிக்கப்படுறாங்க. முதல் வஹி வருதுன்னு என்ன அர்த்தம்? தூதரா வர்றாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ்விடமிருந்து முதல் வஹி வருகிறது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கண்டு. அன்னைக்கு தான் முகமதா இருந்தவங்க ரசூல் ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி வேற அப்துல்லாவுடைய மகன் முகமது, அது வரைக்கும் என்ன இதுவும் கிடையாது, எந்த வழிகாட்டலும் இல்லை. அப்துல்லாவுடைய மகனாக இருந்தவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஆன உடனே அதுக்கு எப்படிப்பட்ட மதிப்பு நல்லா சொல்றான். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த மகத்துவமிக்க இரவு 1000 மாதங்களை விட அதை கொண்டாடு. நாங்கள் கொண்டாடுறோம், நீ கொண்டாடு. இது எங்க இருக்குது? நீ மீலாது விழா கொண்டாடுற லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? மீலாது விழான்னு சொல்லி நாங்க சென்னையில பார்க்கத்தானே செஞ்சோம். மீலாது விழான்னு ஊர்வலம் போவாங்க. எப்படி ஊர்வலம்? யானையில 2 பேர் உட்காந்துக்குருவாங்க, குதிரையில 2 பேர் உட்காந்துக்குருவாங்க, பெரிய 2 பச்சை கொடியை பிடிச்சிக்கிடுவாங்க, அதுக்கு பின்னாடி தண்ணி அடிச்சுட்டு பெரிய கூட்டம் முடி வரும், தொடைக்கு மேல வேட்டியை மடிச்சு கட்டிக்கிடுவாங்க கையிலேயே. இந்த படம் போதுமா? இன்னும் கொஞ்சம் மீலாது விழா, ரசூலுல்லாஹ்வுடைய மீலாது விழா கொண்டாடுறார்கள். போய்கொண்டே இருப்பார்கள். பள்ளிவாசல் வரும், அசருக்கு பாங்கு சொல்லுவாங்க, போய்கொண்டே இருப்பார்கள். அப்புறமே இன்னொரு பள்ளியை கடக்கும்போது மகரிபுக்கு பாங்கு சொல்லுவாங்க, போய் மீலாது விழா கொண்டாடுறாங்கல்ல. இப்ப தொழுகை கிடையாது, மீலாது விழா கொண்டாடி இருக்கிறாங்க. அசரும் கிடையாது, மகரிபு வரும். 4 பேர் உள்ள போவான்னு போக மாட்டான் பள்ளிக்கு. அவனுக்கு மீலாது விழா ஊர்வலம் தான் முக்கியம். அசரத்துல வாங்க சொல்லுவாங்க, போய்கிட்டே இருப்பான். மகரிபுக்கு வாங்க சொல்லுவாங்க, 2 மணிக்கு ஆரம்பிப்பாங்க ஊர்வலம் மெட்ராஸ்ல. அசரும் அவுட்டு, மகரிபும் அவுட்டு. போய் ஏதோ ஜம்மு மாதிரி கடற்கரையில சொல்லுவானா, கடற்கரையில சொல்ல மாட்டான், Islam சொல்ல மாட்டான். அங்க உட்கார்ந்துட்டு மீலாது விழா என்ன பேசுவான்? ரசூலுல்லாஹ் பத்தி பேசுவானா? பேச மாட்டான். என்ன பேசுவான் தெரியுமா? அவன் விருப்பமான தலைவர்கள் தான் வச்சுக்கிடுவான். ஐயா இருக்கிறார்களே, இவர்கள் எப்படிப்பட்ட மீலாது விழா, ஐயா மூப்பனார் இருக்கிறார்களே, ஐயா கலைஞர் இருக்கிறார்களே, மீலாது விழா அவங்க. அவர் இவரை புகழ, இவர் அவரை புகழ, ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சுக்கிறாங்க. ஏன் மீலாது விழா? ஒரு பங்காளடியை கொண்டாந்து காலில் உள்ள வச்சுட்டாங்க மீலாது விழா மாதிரி. எல்லாம் காலில் வந்து விழுவது கடற்கரை இல்லைங்க, சென்னையில கண்ணால பாக்குறோம். எந்த காலில் விடுற கலாச்சாரத்தை ஒழிச்சாங்களோ அவங்க பேர்ல விழா, அந்த மேடையில் காலில் விழுகிறதை அனுமதிக்கிறாங்க. இதான் மீலாது விழாவா? வெட்கமா இல்லை உங்களுக்கு? இதை கண்டிச்சா ஏன் ரசூலுல்லாஹ் திட்டம்னு சொல்றீங்க? இதைத்தான் கண்டிக்கணும். இது செய்யாத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி முகமது இருந்தா பின்பற்று. மூணு வேணாங்கிறோம். நீனா இருக்கிற பாட்டு மனுஷன் பாட்டை உட்கார்ந்து பத்தி சாமி குறிச்சு வச்சா நன்மை கிடைக்குமா? என்னை மாதிரி ஒருத்தர் அரபி தெரிஞ்சவன் படிச்சிருக்கான், அவ்வளவுதான். அவன் ஒரு அவுலியாவா நபியா? மௌலிது எழுதினாலும் 300 வருஷத்துக்கு முந்தி காயப்படுத்த சேர்ந்த ஒரு ஆள், காயல்படுத்த சேர்ந்த ஒரு 300 வருஷத்துக்கு எழுதின பாட்டை உட்கார்ந்துக்கிட்டு பக்தின்னு படிச்சீங்க, அது எப்படி மார்க்கமாவும்? இது வேணாப்பா, பின்பற்றி நடங்கப்பா, ரசூலுல்லாஹ்வோட வழியில போங்கன்னு சொல்றோம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்க மக்களுக்கு எடுத்து சொன்னீர்களேயானால் எழுச்சி வரும். சும்மா சண்டை பிடிக்க கூடாது.
இரக்கத்தோட சொல்லணும். அறியாமல் நம்மளை திட்டுறாங்க அந்த மக்கள். அறிஞ்ச பிறகு வரலையா? இவ்வளவு மக்கள்ல 90% பேர் எங்களை அடிச்சவங்க இருப்பீங்களே. இங்க வந்திருக்கிற மக்கள்ல கல்லால் எரிஞ்சவர்கள் இருப்பீர்கள், திட்டியவர்கள் இருப்பீர்கள், எங்களுக்கு இடையூறு பண்ணவர்கள் இருப்பீர்கள், பொய் புகார் கொடுத்து அதுக்கு பிறகுதான் வந்திருக்கிறீங்க, பிறகுதான் வந்திருக்கிறீங்க. அப்ப உங்கள் சகோதரர்களாக பாவித்து உங்களோட பேருக்கு பகைவனாக்காதீங்க, சண்டைக்காரனாகாதீங்க. நம்ம சகோதரனுக்கும் அந்த வழிமுறைதான். முஸ்லிம் அல்லாத சகோதரனுக்கு சொல்லுவோம் அந்த வழிமுறை தான். நம்ம சகோதரர்களை கூட எதிரின்னு பாவிச்சீங்க, முடிஞ்சு வச்சுக்கத. அது தனி, இது தனி. உங்களுக்கு என்ன வரணும் அக்கறை? அவர்களும் சொர்க்கத்துக்கு போகணும். எதுக்கு சொல்றீங்க? அவர்கள்ட்ட சொல்வது இருக்கு, கூட்டத்தில் இருக்கிறதுக்கா, தேர்தல் நிக்கிறதுக்கா, பணம் வசூல் பண்றதுக்கா, செல்வாக்கு பெறதுக்கா? எதுக்கு சொல்றீங்க? அவர் நீங்க சொல்றது சரி, அவங்க சொல்ற தப்பு தானே சொல்றீங்க, மறுமைக்கு தானே சொல்றீங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு சொந்த பகை வருதுங்கிற? மறுமைக்குத்தான் நீங்கள் சொல்கிறீர்களே. ஆனால் அல்லாஹ்வின் பக்கம் பாரத்தை சாட்டி விட்டு திருப்பி திருப்பி சொல்லுங்க. காபாவில போய் சொன்னாங்க, அடிச்சான் போகாம இருந்தாங்களா? உழைச்சான் போகாம இருந்தாங்களா? உடனே இடத்தை வாங்கிட்டு நாங்க நீங்க நின்றாங்களா? திருப்பி திருப்பி போ, திருப்பி திருப்பி சொல்லு, திருப்பி திருப்பி அடி வாங்கு. அல்லாஹ்வுக்காக நீ அடி வாங்கினு சொன்னா ஒவ்வொரு அடியும் 10 பேரை கொண்டாந்து சேர்க்கும். எது சேர்க்கும்? ஒவ்வொரு சின்ன ஒவ்வொரு அவதூறு பிரச்சாரமும். மதுரையில ஒரு பெரிய எந்த ஆளு, நான் கல்லூட்டான்னு சொன்ன ஒரு ஆளு, கல்லறிஞ்சாரு எங்க வீட்டுக்குள்ள, அந்த ஆளு பிறகு Thowheedh க்கு வந்தாரு. எப்படி வந்தார் தெரியுமா? அது சொல்ற ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் Thowheedh ல கொண்டு சேர்க்கும். மதுரையில நாங்க வந்து பிரஸ் வச்சுக்கிட்டு இருந்தோம். எனக்கு சொந்தமா பிரஸ் இருந்துச்சு, அச்சகம். நானே மிஷின் ஓட்டுவேன், நானே பிரிண்டிங் பண்ணுவேன், நானே மடிப்பேன், நானே எல்லாம் செஞ்சுட்டு இருப்பேன். அப்ப கட்டிங் பண்ணிட்டு இருக்கிறேன். 3 பேர் வர்றாங்க. வந்து அப்படியே வந்து காலை பாக்குறாங்க. காலை எதுக்கு காலை பாக்குறாங்க எங்க நினைச்சிட்டு இருக்கிறேன். இப்படி குரு குருன்னு பார்த்துக்கிட்டு, இல்ல என்ன விஷயம்னு கேட்டேன். இல்ல நீங்க போட்டுக்கிற செருப்பு வந்து ஐயோ 7000 ரூபான்னு சொன்னாங்க. அதாவது எப்படி அவங்க மாத்தி வச்சிருக்காங்கன்னு கேட்டா, அவருக்கு செருப்பு மட்டும் 7000 ரூபாய், அரபு நாட்டுக்கு பணம் வருது அவருக்கு. ஒரு சல்லிக்காக சேர்ந்து வாங்கினது இல்ல இந்த அரபு நாட்டிலையும். என்ன பண்றாங்க, அரபு நாட்டுக்கு பணம் வாங்கியிருக்காங்க, செருப்பு மட்டும் 7000 பாரு அப்படின்னு இருக்காங்க. செருப்பு பார்க்க வர்றாங்க உட்காந்து. நான் வந்து ஒரு 11 ரூபாய் இருக்கும் ஹவாய் செருப்பு, அதான் ஹவாய் செருப்பு, அதை பார்த்துக்கிட்டு தான் இது பண்ணான். பருவாய் இப்படி பொய் சொல்றாங்க, எல்லாத்தையும் எண்ணத்துல பொய் சொல்லிருக்க மாட்டாங்க. அதாவது அவர்களுடைய ஒவ்வொரு பொய்களும் Thowheed யை நோக்கி மக்களை தள்ளணும். அவங்கள்ட்ட உண்மை கிடையாது. அதிகமா என்ன சொல்லுவாங்க, பணம் வாங்கிட்டாங்க, வந்து பாரு எத்தனை அரண்மனை வாங்கி வச்சிருக்கிறோம் பாரு, எங்க ஊர்ல போய் விசாரி, எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது, எத்தனை பில்டிங் ஆச்சு வச்சிருக்கோம், மெட்ராஸ்ல எத்தனை கடை கட்டி விட்டுருக்கோம்னு கேளு, தெரிஞ்சு வரும்ல, தெரிஞ்சு வரும்லங்க. அந்த மாதிரிலாம் பண்ண அந்த மாதிரி கொண்டு வச்சு விடுவாங்க. உனக்கு ஏன் சொத்துன்னு கேட்டு நமக்கு இருக்குமா, நம்ம மேல ஒழிக்கிறதுக்கு அவ்வளவு சக்தியை வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்ப நீ அதை வச்சு தெரிந்து கொள்வார்கள் உண்மையை. இந்த முபாலாக்கு போயிட்டு வந்த காயல்பட்டத்துக்கு அப்ப என்ன பண்ணாங்க தெரியுமா? போயிட்டு வந்தாங்களா, வந்த உடனே ஒரு புள்ள வந்து அப்படி குரங்கா மாறிடுச்சு. என் மையன் குரங்க மாட்டானா, மனசார ஜும்மா பள்ளியில இருந்து பேசுறாங்க. முபாகலா பண்ணிட்டு போனான், அவன் பிள்ளையை அல்லாஹ் குரங்கா ஆக்கி விட்டான். சுப்ஹானல்லாஹ். யாரு காயல்படுத்துற ஒரு இமாமும் பள்ளிவாசல்ல ஜும்மாவில Bayan பண்றாரு. அப்ப குரங்க பார்க்க வந்துட்டாங்க ஊருக்கு 4 பேருக்கு. அவன் என்ன ஆவா, என்ன ஆவா, எவ்வளவு நாளைக்கு உனக்கு பொய் சொல்ல முடியும்? முடிஞ்சு வச்சுக்காத. அவன் Thowheed. அவன் இவர்கள் இங்க கூட ஒருத்தர் பேசிருக்காரான். இங்க ஒரு ஆளு நம்ம அகலுசுன்னத்து யார் அவர் பேரு இப்ராஹிம் ரப்பானி. அவர் நாங்கெல்லாம் ஒரு காலத்துல ஒன்னா ஓதுறோம். எனக்கு ஒரு ஜூனியர் அவர், ஒன்னா திருச்சி மாசம் ஓதுற காலத்தில் உள்ளவர் தெரியும் எனக்கு, ஆதியிலிருந்து அவர் எல்லாமே தெரியும். அந்த ஆள் என்ன பண்ணிருக்காரு, அவனுக்கு வாய் வழங்காம போச்சு, இனிமே பேசலாம் இயலாது, வாய் வழங்காம எனக்கு சர்டிபிகேட் சரி, வாய் வழங்காம போனா என்ன? ஒரு மனிதனுக்கு வாய் வழங்காம போனா அது அளவு போல, சத்தியம் அசத்தியம்ங்கிறது அது அளவு போல. அது வாய் வழங்காம போனா நபிமார்களா இல்லையா? மூசாவுக்கு பேசவே தெரியாது அவருக்கு. கொன்னுல எனக்கு சப்போர்ட் யாருக்கு வந்து கேட்டாரு. அட பேசவே தெரியலன்னு வச்சுக்கிறோம், இப்ப என்ன அதனால என்ன? அதனால அவன் சொன்ன பொய்யாயிருமா? அளவு பேச முடியாம ஆக்கிட்டான் ஐயா, பேச முடியாம ஆக்கிட்டான். 3 மாசத்துக்கு முன்னாடி செக்கப், நான் மெடிக்கல் செக்கப் போறேன். எல்லாரும் வற்புறுத்துறதுனால என்ன வாதம் அடிச்சிருச்சு ஒரு பக்கம். இப்ப வாதம் இல்ல, ஒரு ஆள் அடிப்பேன், அந்த வாதத்தை கையை கொண்டு வாதம் அடிச்சு நெசம் வாதம் அடிச்சு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. இன்னைக்கு மருத்துவர்கிட்ட போய் செக் பண்ணி ஃபுல் செக்அப் பண்ணா 25 வயசு வாலிபன் மாதிரி ஒரு மாத்திரை நீங்க. இதுக்கு என்ன சொல்ற? இப்ப யாருக்கு வாய் இருக்குன்னு சொன்னியோ அவனுக்கு தான் இது. அப்ப அல்லாஹ் ஒருத்தர் இருக்கான், உன் விளையாட்டுல நடக்காது, நீ பொய் பிரச்சாரம் பண்ற, வாயே விளங்காமல் போனாலும் நாங்க சொன்னதான் சரி. அது காரணம் என்ன? Quran இல் அப்படி இருக்கிறது. அதான் உங்களுக்கு அளவுகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் சொன்னார்கள். சொன்னதுனால நாங்கள் கொல்லப்பட்டால் கூட நாங்க சொன்ன தவறா இது விளங்கிக்கணும் ஒருத்தரும். அப்படி நடந்துச்சுன்னு வைங்களேன், இப்ப நான் போறேன், ஆக்சிடென்ட்ல போகும்போதே காலி பண்ணிட்டாங்க, அதே 4 பேர் பின்னாடி வந்து கொண்டு விட்டாங்க, நான் சொன்ன தப்பா போயிருமா? நபிமார்களை கொண்டாங்களே, உன் பல்ல ரசூல்லா பல்ல உடைச்சாங்களே, ஊரை விட்டு இறக்கி அடிச்சாங்களே, இதெல்லாம் அளவுகள் கிடையாது. ஆனால் அந்த சகோதரர் இப்ப மௌலவி சொன்னாங்க, எவ்வளவு உண்மைன்னு தெரியல. அப்படி பேசினார் பாருங்க அந்த மௌலவி. பேசி வாய் மூடுவதற்கு முன்னாடி தொண்டை ஆபரேஷன் பண்ணிருக்காங்க நேத்து. அவர் சொல்றார், அந்த இப்ராஹிம் ரப்பானிக்கு வந்து எனக்கு பேச்சு வரலன்னு சொன்னவருக்கு இப்ப தொண்டை ஆபரேஷன் பண்ணி கிடக்கிறான்னு ஒரு சொல்றாரு. அந்த தகவல் வந்திருக்கணும், அவர்கிட்ட கேட்டுக்கிற தகவலை, அங்க தகவல் அது எனக்கு உறுதிப்படுத்துகிற தகவல் இல்லை. எது சொல்றேன்னு கேட்டா, இந்த மாதிரியான வெற்றிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு காலத்திலும் இப்படித்தான் எங்களுக்கு பண்ணாங்க. அவுலியா அவன் காலை பிடிச்சி வாங்கிடுவாரு, அவுலியா கையை முறிச்சிருவாரு, அவுலியா உன்னை என்ன பாடுபடுத்த போறாரு பாரு, இதெல்லாம் சொல்லுவார்கள். அதனால உங்களுடைய பிரச்சாரத்துல வந்து எழுச்சியை நோக்கி போகுது. சில சில தடைகள் இருக்கு. என்ன சொல்ற விதங்கள் சரியில்லை, நம்முடைய அணுகுமுறை சரியில்லை, பள்ளிவாசலுக்கு போறோம், அந்த மக்கள் புரியாம இருக்கிறாங்க. போய் என்ன செய்ய வேணும்னு போய் முதல் சப்புல இருக்கிறது. அவன் 20 ரக்காத்துல போனா அவனுக்கு தெரியுது. முதல் சப்புல நின்று 8 முடிஞ்ச உடனே 72 சப்ப தாண்டி தான் கோவம் வராத.
விளங்காத மக்களா இருக்கிறாங்க. நீ கடைசி நின்று தொழுது அது ஒரு 12 முடிஞ்ச போய் சேர்ந்துக்க, புரிய வை மக்கள். புரியாத மக்களா இருக்கிறாங்க. என்னைக்கு விளங்க வச்சீங்க? நீங்க எப்படி எடுத்தீங்களோ அப்படித்தானே அவங்களும் இருப்பாங்க. நம்முடைய நடவடிக்கைகளையும் மென்மை இருக்கணும். அவர்களுக்கு என்ன அக்கறை இருக்கும்? தந்தை மகனுக்கு எவ்வளவு அக்கறையோடு சொல்வாரோ அந்த ஸ்டேஜ் நீங்க வந்துடணும். சொல்லக்கூடிய நிலைக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு தகப்பன் மகன் மீது எவ்வளவு அக்கறையோடு சொல்வாரு அதை சொல்லணும். கூட்டு துவா இல்ல மார்க்கத்துல, அதுக்காண்டி சலாம் கொடுத்து ஓடி போறதா? சலாம் கொடுத்து தடுத்துட்டு ஓடியாங்க. அப்ப அவங்க போகணும். அல்லா இடத்துல கேட்க மாட்டேங்கிறாங்க நினைப்பாங்க இல்லையா? அவர்களை விட அதிக நேரம் கேட்கிற கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா? பெருமானா செல்லா சொல்றாங்க, கடமையான தொழுகைக்கு பிறகு கேட்கிற துவா அல்லாட்ட ஏத்துக்கிறப்படும். அவர் அப்ப